ஏங்க, எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் உங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்கங்க, உங்களை ரொம்ப மதிக்கிறாங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க வீட்டில் இருக்கும்போது. உன்னெல்லாம் யாரா மதிப்பா?
வணக்கம் சார். வணக்கம் மேம். எப்படி
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கு.
இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான்.
Pure love marriage.
Pure love marriage.
நாங்கள் வந்து ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
நான் வந்து ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணுறேன் அந்த கம்பெனியில். இவங்க வந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ அந்த ஃப்ரெஷர்ஸ்லாம் வருவாங்க, நம்ம எக்ஸைட்டாக இருப்போம், இன்றைக்கி எந்த ஃப்ரெஷராக வந்திருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இவங்கள்ட்ட ஒரு நாலு ஃப்ரெஷர் தான் வந்தாங்க. அதில் மூணு பேர் மேரிட், இவங்க மட்டும் தான் அன்மேரிட். ஸோ நான் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தேன், ஓகே பார்ப்போம் அப்படின்னு. அப்புறமா எனக்கும் பிடிச்சிருந்தது, அவங்களுக்கும் பிடிச்சிருந்தது. பட் யாரா யாருமே ப்ரொப்போஸ் பண்ணிக்கல. ஜஸ்ட்டு we are colleagues, அவ்வளோதான்.
பட் எனக்கும் முன்னாடியே தெரிஞ்சது இவர் லவ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. ஒரு ஓணம் ஃபங்க்ஷன் வந்துச்சு, எல்லாம் குரூப் செல்ஃபி எடுத்தோம்.
ம்.
இவர் வந்து எனக்கே தெரியாம என்ன வந்து செல் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க மாதிரி செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டாரு.
நாங்கள் எடுக்கிறதுக்காக நாங்கள் எல்லாரையுமே சேர்த்துக்கிட்டோம், ஒரு நாலு பேரை எல்லாரும் குரூப்பாக எடுக்கணும் அப்படின்றது.
ஓ! இது வந்து சொல்லாம அப்படியே லவ்.
அப்படியே ஆமா.
ஓகே. ஆ சோ ம்.
ஆக்சுவலா ரெண்டு பேருக்கும் பிடிக்கவே பிடிக்காது ஸ்டார்டிங்ல இருந்தே.
எதனால?
அது தெரியல, ரெண்டு பேருக்குமே செட்டே ஆகல. சண்டை போட்டுட்டே இருப்போம் ரொம்ப ஆஃபீஸ்ல, ரொம்ப டீஸ் பண்ணிட்டே இருப்பாரு,
பிடிக்காதுன்னா நான் அவங்கள சின்னதாக கலாய்க்கிறது,
ம்.
நான் கொஞ்சம் ஆஃபீஸில் சீனியராக இருந்தேன்.
ஆ.
ஸோ கொஞ்சம் கலாய்க்கிறது, ஸோ
ம்.
ராகிங் பண்றது.
அந்த மாதிரி நான் பேசினா அது திருப்பி அவங்கள நோஸ் கட் பண்ணுறது, அந்த மாதிரியே போச்சு.
ஆ.
ஸோ அதனால சொல்கிறாங்க.
ஓகே. சோ இது எப்போ வந்துட்டு சரி ஓகே நீங்க ரெண்டு பேரும் ப்ரொபோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் சேர்ந்து லைஃப் ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எப்போ எந்த பாயிண்ட்ல யோசிச்சீங்க?
ஸோ நான் ஒரே ஒரு சின்ன விஷயம் வச்சேன். நம்ம ப்ரப்போஸ் பண்ணோன்னா ஒரு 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 சின்னதாக நம்ம டீம் லீடர் ஆகிட்டு ப்ரப்போஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். டீம் லீட் ஆகிட்டு. ஸோ அப்புறமா நான் டீம் லீட் ஆகிட்ட பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு நான் ப்ரப்போஸ் பண்ணேன்.
நானும் அப்பவே ஓகே சொல்லிட்டேன், உடனே ஓகே சொல்லிட்டேன். ஏன்னா முன்னாடியே தெரிஞ்சது ரெண்டு பேருமே லவ் பண்றோம், பட் சொல்லிக்கலன்னு சொல்லி. ஸோ நான் அப்போ ஓகே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறம் தான் ரொம்ப இதாயிடுச்சு. மேரேஜை பற்றி வீட்டில் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ என்னால் வந்து தவிர்க்கவே முடியல. நானே எவ்வளவோ போராடி பார்த்தேன். பட் வந்து வீட்டில் மாட்டி அது ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
எனக்கு வந்து அண்ணன் மட்டுமே ஒம்பது அண்ணா இருக்காங்க.
அம்மா ஒரு அண்ணன தாண்டுறதே ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம், அவங்க எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் தான்.
ஓகே. ம்.
இந்த படத்துலலாம் காட்டுற மாதிரி ரவுடி மாதிரி தான் இருப்பாங்க எல்லாருமே.
ம்.
பட் ரொம்ப சாஃப்ட் தான். பட் இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். லவ்லாம் யாருமே பண்ணல எங்கள் வீட்டில் இது வரைக்கும். லவ் மேரேஜ்லாம் யாரும் பண்ணல.
ஓகே.
பட் ஃபர்ஸ்ட்டு லவ்ன்றப்போ ஒத்துக்கவே இல்லை, யாருமே
ம்.
இவங்க சென்னையிலேருந்து வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி வேறு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஒத்துக்கவே இல்லை. ஸ்டே பண்ணி வேற ஒர்க் பண்ணிருந்தேன்.
ஸோ அதுவும் ஃபர்ஸ்ட் டைம். அவங்க விட மாட்டாங்க அவங்க ஊரில் அவ்வளோ சீக்கிரத்தில் சென்னையெல்லாம் அவ்வளோ டிஸ்டன்ஸ். ஏன்னா பழனி.
சென்னையில். ஸோ
ஒத்துக்கவே இல்ல. கடைசியில வந்து எப்படி எப்படியோ போய் கடைசியில என்கேஜ்மெண்ட் வரைக்கும்லாம் போச்சு. பட் மறுபடியும் வந்து எங்க பெரியம்மா, ரிலேட்டிவ்ஸ் யாருமே ஒத்துக்கல அப்படின்றனால நாங்க எங்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க இவங்க.
எ ஓ!
கூட்டிட்டு வந்துட்டாங்க, அசால்ட்டாக முடிச்சிட்டேன். அது ஒரு பெரிய பிளானிங்கு, பெரிய பிளான் பண்ணி ஒரு பெரிய ப்ராசஸ் அது.
அதாவது ம். ம்.
ஆக்சுவலாக ஒன்பது அண்ணன்.
ம். ம்.
சரி நம்மளும் வந்து டீப் லவ் பண்ணிட்டோம்.
ம்.
ஸோ நம்மளும் ஒரு அண்டர்ஸ்டாண்டில் இருக்கோம், வீட்டில் எதுவும் பண்ண முடியாது. ஸோ இந்த ஒரு ரீசன்னால பேக் அடிக்க முடியாது. சேம் வந்து அவங்க வந்து ஒரே ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இவங்க நிறைய விஷயம் சொல்லலை.
ம்.
இவங்க வந்து எனக்கு நடுவில் என்ன ஆச்சு, வீட்டில் அவங்க ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணும் போது என்ன பண்ணிட்டாங்க, நான் தான் வேணும் ஒத்த கால் நிற்கிறாங்க.
ஓ! ஹவுஸ் அரெஸ்ட்லாம் பண்ணிட்டாங்க.
ஆ ஹவுஸ் அரெஸ்ட்லாம் பண்ணிட்டாங்க,
பண்ணிட்டாங்க.
ஓகே. ஆ.
நிறைய வாட்டி பண்ணிட்டாங்க. அடி எல்லாமே அவங்க சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. ஹவுஸ் அரெஸ்ட் அடிலாம் விழுது பயங்கரமாக.
ம்.
ஒரு நைட் என்ன ஆகுது, ரொம்ப சீரியஸாக போகுது. இல்லை நான் சொல்கிறது தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி போகுது. என்ன பண்ணிட்டு இருக்காங்க இவங்க எனக்கும் தெரியல, பெனால் குடிச்சிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓகே.
ஆமா உண்மையிலேயே ரியலாக பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டேன்.
இது ஏதோ ஸ்டார்டிங் வந்து பண்ணால் பயம் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. பட் ரியலாக போயிட்டு இருக்கு.
ஓகே.
அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டாங்க. அப்புறமா தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ஸோ அப்போ முடிவு பண்ணேன், அவங்க வீட்டில் கால் பண்ணி சொல்லிட்டேன், எதாவது நடந்ததுன்னா அப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நான் எனக்கு பாருங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டேன். அப்படியே சண்டே போயிட்டே இருக்கு இந்த ப்ராசஸ். ஆக்சுவலாக நாங்கள் அரேஞ்ச் பண்ணி அரேஞ்ச் மேரேஜ் அளவுக்கு போயிடுச்சு. லவ் பண்ணி அரேஞ்ச் மேரேஜ் அளவுக்கு போயிட்டு எல்லாம் ஓகே. ஸோ அப்புறமா திருப்பி ஒரு பிரச்சனை வருது லவ்னால அவங்க வீட்டில். அப்படின்னு இருக்கும்போது சரி ஓகே யோசித்தேன். இவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்ட்டு. நீ ஓகே இல்லை, ஏன்னா பொண்ணு ஸ்ட்ராங்காக இருக்கணும் கண்டிப்பாக. அப்புறம் சரி பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வச்சு பிளான் பண்ணி என்னோட பெரிய பெரியவங்களாம் வச்சு ஒரு ரெண்டு அட்வொகேட்டை வச்சு ரெண்டு காரில் கிளம்பிட்டோம் திண்டுக்கலுக்கு சென்னையிலேருந்து. ஸோ எங்கள் அப்பாவும் வந்துட்டார் கூட. அப்படியே கிளம்பி போயிட்டோம். போயிட்டு திண்டுக்கல்ல இவங்க ஃபேமிலி ரிலேட்டிவ் வீட்டில் இருந்தாங்க. போய் பேசி போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு, உங்கள் பொண்ணு மட்டும் கொடுத்தா போதும், எதுவும் வேணாம்னு எழுதி கொடுத்து பாண்டில் எழுதி கொடுத்துட்டு கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஓகே.
எதுவுமே எதுவுமே இல்லாமல் எதுவுமே வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எழுதி கொடுத்துட்டு உங்கள் பொண்ணு மட்டும் அனுப்புன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஓகே.
இவங்களும் போலீஸ் ஸ்டேஷனில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க.
பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து என்ன சொன்னாங்க அந்த டைம்ல?
அவங்க அண்ணனுக்கு தான் ரெண்டு மூணு பேர், அவங்க எல்லாம் கும்பலாக அங்கே இருந்துட்டாங்க வீட்டில்.
ஓகே.
அவங்க மதரும் அவங்க அண்ணனும் வந்து சரி ஓகே, இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், பொண்ணு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அவங்க வேண்டாம் எனக்கு அவர் தான் வேணும் அப்படின்ற மாதிரி இருந்தனால ஓகே எனக்கு கூட்டி எனக்கு கூப்பிட்டு வந்துட்டோம்.
ம்.
நாங்கள் பேசி லீகலாக லா படி பேசி கூப்பிட்டு வந்துட்டோம். அவங்களும் மேஜர் நானும் மேஜர். ஸோ அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், பேசி கூப்பிட்டு வந்துட்டோம். அவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பேச்சுவார்த்தையே இல்லாமல் தான் இருந்தாங்க அவங்க வீட்டில்.
ஆமா.
ஸோ அதுவே பெரிய டிப்ரெஷன் இருந்தது அவங்க அந்த டைம்லலாம். ஸோ யாருமே கிடையாது, புது லைஃபு ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எங்கள் வீட்டில் வந்து இருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பது அண்ணன்னா அவங்களுக்கு பெரியம்மா சித்தப்பா அவங்க ஃபேமிலி ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க.
அறுபத்தி மூணு பேர் இருக்கோம் மொத்தமா.
ஒரு படமே எடுக்கலாம் அவங்க ஃபேமிலி வச்சு. ஒரு ஐம்பது பேர் ஃபேமிலி, ஒரு பஸ் எதனா ஃபங்க்ஷன்னா இப்போ பஸ் புக் பண்ணணும்.
ஓகே.
அதுவும் சாதா பஸ் புக் பண்ண முடியாது, பேசஞ்சர் பஸ் தான் புக் பண்ணணும்.
இப்போ நார்மலா வந்துக்கிட்டு லவ் மேரேஜ் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் வந்துக்கிட்டு அஹ், சின்ன சின்ன இஷ்யூஸ்க்காகவே விட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷன் சொல்றேன், எல்லாருமே சொல்லலை, பட் காமனா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட விட்டு போயிடுறாங்க. பட் இவ்வளோ, அதாவது ஒன்பது அண்ணனை கிராஸ் பண்ணி அறுபத்தோரு பேர் ஃபேமிலி மெம்பர்ஸை கிராஸ் பண்ணி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லா ஒரு இது மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சது அந்த ஒரு விஷயம், அது என்ன காரணம், அஹ் எதனால she is the one அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணது?
ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு லவ் நமக்கு தெரியும், இதுதான் ரியலான லவ் அப்படின்னு நம்ம ஒரு இடத்துல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம்.
ம்.
அந்த லவ்வாக தான் இவங்களை நான் பார்த்தேன். சேம் டைம் வந்து என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் என்னை வந்து விட்டுட்டு போகவே மாட்டாங்க. என்னதான் நடந்தாலும் அதை நான் கேரண்டியாக சொல்ல முடியும். எவ்வளோதான் லைஃப்பில் பிரச்சனையே வரட்டுமே, அதுக்கப்புறமா அவங்க என்னை விட்டே போக மாட்டாங்க. அப்படியே ஒரு கான்ஃபிடென்ட் இவங்க கொடுத்துட்டாங்க. அதுக்கு மேலே என்னால் எதுவும் பண்ண முடியல. சேம் அவங்களுக்காக நம்மளும் இருக்கணும் கூட. அவங்க இவ்வளோ லவ்வோடு இருக்காங்க, நம்ம திருப்பி ஒரு அட்லீஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியலனாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது கொடுக்கணுன்ற ஒரு விஷயம்தான்.
எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, இவர் வந்து கண்டிப்பா நம்மளை வந்து விட மாட்டாரு, இவர் வந்து பயங்கரமா கோவப்படுவாரு, ரொம்ப சண்டை போடுவாரு, பட் இருந்தாலும் நமக்கு தெரியும்ல இவங்க வந்து நம்மளை எந்த சுச்சுவேஷன்ல விட மாட்டாங்கன்னு. ஆஹ் சீரியஸாக அந்த ஒரு இதுதான்.
எனக்கு ஒரு கொஸ்டின் என்னன்னா, சாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்களும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் ஏன் உங்க ஃபேமிலி சைட்ல இருந்து எதிர்ப்பு இவ்வளோ எதிர்ப்பு வந்தது?
எங்களுக்கு என்னன்னா, எங்களுக்கு கேஸ்ட் எல்லாம் சேம் கேஸ்ட் தான். பட் வந்து இவர் வந்து கிறிஸ்டியன், நாங்க வந்து ஹிந்து.
ஓ.
ஒரு அவங்க சைடில் ஒரு அந்த ஒரு இதுவாக பார்த்தாங்க, அதையும் பேசி எல்லாம் பண்ணியாச்சு.
ம்.
சேம் டைம் வந்து என்னோட ஏர்னிங்ஸும் பெட்டராகவே இருந்தது.
ம்.
எல்லாத்துலேயுமே நான் கொஞ்சம் எதுவுமே நோ சொல்கிற அளவுக்கு இல்லை, ஓகேங்களா, அந்த அளவுக்கு தான் இருந்தது.
ம். ம்.
பட் அந்த லவ் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு புதுசு, அந்த ஒரு ஃபேமிலி ஃபேமிலிக்கு புதுசு மெயினாக அதுதான்.
ம். ஓகே. ஃபேமிலிக்கே ஃபர்ஸ்ட். ஓகே. ஸோ எப்போ ஃபேமிலி ஏத்துக்கிட்டாங்களா? அஹ் இல்ல இன்னும் வர அந்த இது இருக்குதா?
இல்ல,
அவ்வளோ பெரிய சம்பவம் வந்துட்ட பிறகு கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. It will take time.
okay.
அம்மா அப்பா, அம்மா சைடு எல்லாம் ஏத்துட்டாங்க, அப்பா சைடு இன்னும் யாரும் ஏத்துக்கல.
இவங்க ஃபீலிங்ஸ் பண்ணுவாங்க. இப்போ டூ இயர்ஸாக மேரேஜ் ஆகிட்டு வந்து யாருமே பேச்சுவார்த்தை இல்லை. அவங்க சிஸ்டர்ஸ் மட்டும் பேசுவாங்க ஃபோனில்.
அவங்களும் தெரியாம தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருமே பேசினாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து இப்போ ஓகே நார்மல் ஆயிடுச்சு. பட் இன்னும் நிறைய ரிலேட்டிவ்ஸ் பேசல.
நமக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு அஹ், ஒரு பொண்ணு வந்திருக்கா அப்படின்னும் போது ஒண்ணு ஒண்ணும் பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்னு இருக்கும். நீங்க எப்படிலாம் லவ் பண்ணும் போது ஒரு ஃப்ரேஸ் இருந்திருக்கும், பட் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் கூடயே இருப்பாங்க, அந்த ஃப்ரேஸ் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ நீங்க எப்படிலாம் அது அந்த டிஃப்ரென்ஸ் எப்படிலாம் பேலன்ஸ் பண்ணீங்க, எப்படிலாம் கொண்டு போனீங்க?
எப்படி எடுத்துகிட்டு ஒன்றா சிம்பிளாக சொல்லணும்னா, இவங்களை பார்க்கும்போது எனக்கு வந்து சூரியவம்சம் தேவயானி மாதிரி தான் தோணும். கண்டிப்பாக எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துட்டாங்க எனக்காக. சேம் டைம் இவங்க வந்த பிறகு என் லைஃப்பில் நான் சில சேஞ்சஸ் பார்த்தேன். எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சது. நான் கொஞ்சம் ப்ரொமோஷன்ஸ் வாங்க ஆரம்பித்தேன். Next level of income earn பண்ண ஆரம்பித்தேன். ஃபினான்ஷியலாக ரொம்ப நான் க்ரோ ஆரம்பித்தேன். ஓரளவுக்கு ரொம்ப இல்லை, டீசெண்டாக க்ரோ ஆக ஆரம்பித்தேன். கார் வாங்கினேன். அவங்கள அவங்க என்ன கேட்டாலும் நான் லோன் சொல்லவே மாட்டேன். அதை மட்டும் நான் பார்த்துப்பேன். அவங்க என்ன நோ அவங்க எதனா கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பண்ணிடணும் அப்படின்றத பார்ப்பேன். இப்போ தான் நீயா நானா ஷோவில் சொன்னாங்க, வேல்யூபிள் திங்ஸ் நிறைய வாங்கி கொடுப்பாரு. அது கூட எனக்கு இல்லை, அவங்க அவர் தான் எனக்கு வேணும், அவர் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண சொன்னாங்க. அதை இப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணேன். Maybe Neeya Naana is the cure. அது ஒரு அதுக்கு ஒரு க்யூர் கொடுத்தாங்க.
எனக்கு சும்மா ஒரு பார்க் போனா கூட போதும். பட் இவர் என்னன்னா மால் கூட்டு போய் ஏதாவது வாங்கி தர்றது. ஒரு டைம் வந்து சும்மா ஒரு டூ கிராம்ஸ்ல ஒரு பெண்டன்ட் மாதிரி வாங்கலாம்னு தான் போனோம். இவர் என்ன பண்ணிட்டாரு, கூட்டு போய் டைமண்ட் செயின் வாங்கி கொடுத்தாரு.
ஆ.
எனக்கு ஓகே இல்லைனாலும் சரி ஓகேன்னு எடுத்துட்டேன். இ- இந்த மாதிரி எனக்கு அந்த அளவுக்கு எதுவுமே பிடிக்காது. ஏன்னா ஏதாவது சண்டை போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு வரும்போது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ஏதாவது வாங்கிட்டு வருவாரு. இல்லை சடனாக சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லுவேன். பட் எனக்கு அது பிடிக்காது. பிடிக்காதுன்னு இல்லை, எனக்கு அந்த டைம்க்கு வந்து சும்மா ஒரு முப்பது ரூபாய் ரசமலாய் வாங்கி கொடுத்திருந்தா நான் நார்மலாக இருப்பேன். அந்த மாதிரி தான் நான். அதுவும் இவருக்கு வந்து அந்த விஷயம் தெரியல. என்னை வந்து ஒரு பொட்டி கடைக்கு கூட்டு போனால் போதும், இவர் வந்து என்ன நினச்சிக்கிறாரு, எக்ஸ்பென்சிவாக பண்ணாதான் வந்து நான் வந்து சாட்டிஸ்ஃபை ஆவேன் அப்படின்னு நினச்சிட்டு இவர் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே அப்படிதான் இருக்காரு. லவ் பண்ண காலத்துலேருந்தே அப்படிதான் இருக்காரு.
ஒன்று ரெண்டு வாட்டி கேட்டிருப்பாங்க. சரி ஓகே கேட்குறாங்களே சொல்லிட்டு நம்ம அதை திருப்பி ரிப்பீட் பண்ணுறோம். இனிமேட்டு பொட்டி கடைக்கு தான் கூப்பிட்டு போக போகிறேன்.
<laughs>
ஒரு பாட்ல அது உடையும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது? ஐயோ!
கஷ்டமாக தான் இருக்குது, இப்பயும் கஷ்டமாக தான் இருக்குது. இதுக்கு நம்ம ஐஃபோன் வாங்கி கொடுக்காம இருந்திருக்கலாமே. என்னோட அப்டேட்டடான ஐஃபோன் வாங்கி கொடுத்தேன். இப்போ டைமண்ட் செயின் வாங்கி கொடுக்காம இருந்திருக்கலாமே, அந்த ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்கலாமே. இப்போ யோசிக்கிறேன் தான்.
ஒரு பொட்டி கடைக்கு கூட்டிட்டு போய் ஒரு ரூபாய் சாக்லேட் வாங்கி கொடுத்திருந்தாங்கன்னா சரியா இருப்பாங்க.
சொல்லிட்டாங்களே, இனிமேட் நான் அதை தான் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். இனிமேட் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இந்த இன்டர்வியூக்கு அப்புறமா. இல்லை,
இப்ப இப்ப நீயா நானால அவங்க ஒரு செக்மெண்ட் கொடுத்திருந்தாங்க.
கேட்க மாட்டேன்.
ஒரு சைடு வந்துகிட்டு ஆங்ரியா பேசுற மாதிரி, இன்னொன்னு சைடு வந்துகிட்டு அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டா மாற மாதிரி. சோ அந்த ஃப்ரேஸ் வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு மேட்ச் ஆகுற ஒரு ஃப்ரேஸ்.
ஆமா. ஏய் அறிவு இருக்கா லூசா நீ? ஒரு பேசிக் காமன் சென்ஸ் கூட இல்ல. ஏ தெரியாம பண்ணிட்டேன்டி, விட்டுடி, இதுக்கு மேல பெருசாக்காதடி.
ஒரு ட சைடில் வந்து பயங்கரமாக மோட்டிவேட்டடாக பேசுவாங்க, இன்னொரு சைடில் வந்து பயங்கரமாக நம்மளை கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. அது எப்பவுமே நடக்கும், டெய்லி நடக்கும். திடீர்னு ஒரு விஷயத்த ஜாலியாக பேசுவாங்க, திடீர்னு ஒரு விஷயத்த நம்ம அந்த விஷயத்தை திருப்பி பண்ணியிருந்தாலோ கேட்டிருந்தாலோ கோவமாக பேசுவாங்க. அது எல்லாருக்குமே காமனான விஷயம். இவங்க ரொம்ப அதிகம் அதில் மூட் ஸ்விங்ஸ் நிறைய நடக்கும், எக்ஸ்ட்ரீம் லெவலில் நடக்கும்.
அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க அந்த மூட் ஸ்விங்ஸ்லாம்?
பண்ணி தானே ஆகணும்.
அது பழகிடுச்சு.
எனக்கு மெயினா என்ன தெரியுமா மூட் ஸ்விங் ஆகும்? இவர் வந்து சொன்ன டைம் கீப் அப் பண்ண மாட்டார்.
ஓகே.
இப்போ வரைக்கும் நீங்க ஃபோர் ஓ கிளாக் ஷூட் சொன்னீங்களா? இப்போ வரைக்கும் நீங்க ஃபோர் ஓ கிளாக் சொன்னீங்கன்னு தெரியாது, த்ரீ ஓ கிளாக்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தேன்.
என்கிட்ட அதை சொல்லி தான் கூப்பிட்டு வந்தாங்க.
அப்படியே அது சொல்லியே அஞ்சு மணிக்கு தான் வந்திருக்கோம்.
அது சொல்லி அஞ்சு மணிக்கு ஆ. என்னதான் செவன் இயர்ஸ் ஆஃப் லவ்வும் அதுக்கப்புறம் ஜேர்னி இருந்தாலுமே கண்டிப்பா ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்கும்ல.
கண்டிப்பா இருக்கும்.
ஸோ அது சொல்லுங்க.
மாத்திக்கிட்டான்னா நான் சொல்றதான் கரெக்ட் அப்படின்றது பார்ப்பாங்க. அதை கொஞ்சம் மாத்திக்கணும். கொஞ்சம் அதுல அனுபவசாலி சொன்னா கேட்டுக்கணும். அது லாஸ்ட்ல தான் நடக்கும். அது நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கிறேன், லிசன் பண்ணு, பொறுமையா கேளு, நீ சொல்றது தான் நடக்கும்ன்றது இல்லை அப்படின்றத அது கொஞ்சம் மாத்திக்கணும். அது எனக்கு பிடிக்காத விஷயம்தான்.
ம்.
எனக்கு வந்து இவர் கோவப்படுறதை மாத்திக்கணும். சடன் ஆஃப் அப்படி என்ன சொல்றது, அந்த செகண்ட்ல வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து கோவம் வந்துரும். பீக்ல போயிட்டு உடனே கம்மியாயிடும். அதை மாத்திக்கணும்.
ஓகே.
அந்த கோவத்தை பண்றதே அவங்க தான். கோவம் வர்றதுக்கு காரணமே அவங்க தான்.
பாருங்க, இப்ப கூட அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
சரிதான். சரி, ஓகே. ஒரு இதுல சொல்லியிருந்தீங்க, நான் இன்னும் வர டிப்ரெஷன் டேப்லெட் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ என்ன ரீசன், எதனால அந்த டிப்ரெஷன் ஸ்டேஜ்குள்ள போச்சு? ஸோ அதை பத்தி சொல்லுங்களேன்.
அது எனக்கு டிப்ரெஷன் எதனால வந்துச்சுன்னா, நான் மெயினாக தனியாக இருக்கனால வந்துச்சு. நான் தான் சொன்னேன்ல, இவ்வளோ பேர் ஃபேமிலி கூட இருந்துட்டு அதுக்கப்புறமும் மாமனார் மாமியார் சிஸ்டர்லாம் இவங்க எல்லாருமே கூட இருந்தோம். அப்புறம் வந்து இவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் ஆகி ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சனால உடனே மாறிட்டோம் நாங்கள். சடனாக மாறினனால என்னால் அதை பேலன்ஸ் பண்ணிக்க முடியல. ரொம்ப தனியாக இருந்து எனக்கு ஏதான் எங்கள் வீடு மட்டும்தான் தனியாக இருக்கும், பக்கத்தில் யாருமே கிடையாது, நாங்கள் மட்டும்தான். என்னால் யாரையும் பார்த்துக்க முடியாது. இவர் ஆஃபீஸ் போயிட்டு ஜாலியாக வந்துடுவார். பட் எனக்கு வந்து ஃபுல் டே நான் மட்டும்தான்.
ஜாலியெல்லாம் வர மாட்டோமா, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு தான் வரோம்.
ஓகே, இவர் வெளியே போவார், ஒரு நாலு பேரை பார்ப்பாரு. பட் எனக்கு வந்து ஃபுல் டே நான் மட்டும்தான் இருக்கணும் வீட்டில் வீட்டில். அதுதான் எனக்கு வந்து மெயினாக டிப்ரெஷன் ஆச்சு. என்னதான் நம்ம டிவி பார்த்துட்டு இருந்தாலும் ஃபோன் பார்த்துட்டு இருந்தாலும் ஒரு லிமிட்டுக்கு மேலே முடியாது. எனக்கே நான் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது ஒர்க் பண்ணிட்டே ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருந்தேன். அதுவும் என்னால் முடியல. அதுவும் இப்போ அந்த நீயா நானாக்கு அப்புறம் குவிட் பண்ணிட்டேன் ஜாபையும்.
ம். எதனால?
என்னால் முடியல, அதை அதுலேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, என்ன என் மேலே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல மெயினாக.
ஓகே.
அப்புறம் அங்கே கரெக்டாக ஒரு த்ரீ டேஸ் வந்து சடனாக, இப்போ நீயா நானாக்கு அப்புறம் தான் சொல்கிறேன், ஒரு த்ரீ டேஸ் டேப்லெட் போடாமல் விட்டேன். எனக்கு வந்து ஒரு மாதிரி அன்கான்சியஸ் மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
ரீசெண்டாக ஆயிட்டு நான் இங்கே தான் இருக்கேனா இல்லை வேற எங்கேயோ இருக்கேனா எப்படி இருக்கேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இல்லாமல் போயிடுச்சு. அதனால இன்னும் நான் டேப்லெட் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே. ஸோ
ஸோ ஆஃப்டர் தட்டும் டாக்டர் போய் பார்த்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன டிசிஷன் எடுத்தோம்னா, இவங்க எம்என்சியில் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை பரவாயில்ல எப்போ வேணால் நம்ம மணி மேக் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை, நீங்கள் ஜாபை குவிட் பண்ணிவிட்டு உங்கள் ஹெல்த்தை பாருன்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேருமே டிசைட் பண்ணி தான் வச்சோம். பட் அவங்களுக்கு வந்து எதனா ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும். ஒன்று ஒரு ஒரு கரியரில் போகணும், இல்லைனா வேறு ஏதாவது திங்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இப்போ தான் ஒரு பெரிய டிசிஷன் எடுத்துருக்கிறாங்க.
அ பொதுவா டிப்ரஷன்ல இருக்கிறவங்க வந்துகிட்டு அ நார்மலாவே மைண்ட கொஞ்சம் பிஸியா வச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோன்றது it's a normal thing.
ஆமா.
But அத தாண்டி நீங்க ஆக்சுவலி என்னலாம் பண்ணி டிப்ரஷன போக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
உண்மையை சொல்ல நான் பண்ணாத விஷயமே கிடையாது.
ம்.
ஃபேஷன் டிசைனிங் பண்ணுறேன்னு சொல்லி அந்த கிளாஸ் ஜாயின் பண்ணேன். பட் அதையும் உருப்படியாக பண்ணல. பேக்கிங் ஜாயின் பண்ணேன், பட் அதுவும் பண்ணல. இப்போ வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன் கவர்மெண்ட் எக்ஸாம்க்காக, அது ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லி. பட் அதுவாது நல்லா போட்டுமான்னு பார்ப்போம்.
இவங்க பண்ணாத செக்டாரே கிடையாது, எல்லா செக்டாரும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்பயும் நான் சரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இப்பயும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இவங்க அதுலேருந்து வெளியே வந்தால் போதும், பாப்பா இவங்களும் நல்லா இருந்தால் போதும், அவ்வளோதான்.
என்னைக்காவது உட்கார்ந்து பேசியிருக்கீங்களா இந்த விஷயத்த?
இல்லை பேசுவோம் எப்பவுமே இது ரிலேட்டடாக பேசுவோம். ஃபினான்ஷியலாக நாங்கள் உட்காந்து பேசுவோம்.
ஆனா இவர் காதுல வாங்கிக்க மாட்டார்.
ஸோ
இப்போ எனக்கு இதுக்கு எப்போ சொல்யூஷன் கிடைச்சதுன்னா, நான் neeya naana போனேன்ல, அவர் அங்கே ஃபேஸ் அவர் ஃபேஸ் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். ஷாக்காகி இவ்வளோதான் உன் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி அவர் அப்பதான் ரியலைஸ் பண்ணிருக்காரு.
இத்தன நாள் தெரியாதது இன்னைக்கு தான் தெரிஞ்சுதா?
இன்னைக்குதான் தெரிஞ்சிருக்கா அப்படின்ற மாதிரி உட்காந்துருப்பாரு. அதுக்கப்புறமா தான் அவருக்கே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா என் பர்த்டே வந்துச்சு, சர்ப்ரைஸ் எதுவும் கொடுக்கல. எனக்கு அப்பவே ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
வேற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சர்ப்ரைஸ் கொடுத்தேன். அவங்களுக்கு எல்லார்ட்டையும் பிளெஸ்ஸிங் வாங்கி கொடுத்தேன்.
ம்.
ஸோ
எனக்கு அவ்வளவுதான். எனக்கு எனக்கு ரொம்ப சிம்பிளா அவ்வளவுதான் பிடிக்கும்.
அது ஏன் தெரிஞ்சுக்கவே இல்ல? இத்தன நாள் வைஃப் இது எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றதே எதனால இன்னும் அது தெரிஞ்சுக்கல?
நம்ம பொருள்படுத்தலை பெருசாக. இவங்க சொல்கிறது தான் ரியால், இதான் நான் உண்மையிலேயே அதானான்றது எனக்கு அது அப்புறமா தான் தெரிஞ்சது. இவங்களும் அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. மேபி இவங்க இப்போ அதை மாதிரி மாறி இருக்கலாம். என்னோட டைம் குறைய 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 இவங்களுக்கு இப்போ இது மாறி இருக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் இருந்திருக்கும், நான் இவங்க கூடயே ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். அப்போல்லாம் ஓகே அதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே காஸ்ட்லி எக்ஸ் கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுத்தாலே அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே தேவை தான் அவங்களுக்கு, நீட் தான். அப்போ இப்போ அது நீட் இல்லை, ஏன்னா நானே இல்லைங்க அப்படின்றத நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். கோபி நான் வந்து ஹக்தம் அப்படின்னோடனே ஓகே ரைட்ண்ணா கரெக்ட் ஓகே இனிமேட் நான் பண்ணுறேன், மிஸ் பண்ணுறேன்.
ஆ அது நீங்க சொல்லியிருந்தீங்க. அத நான் கொஞ்சம் வருஷமா அத மிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
சோ இப்ப எல்லாம் அப்படியே நார்மலுக்கு
இப்போ
ஒரு
வந்துருச்சு.
ஓரளவுக்கு ஓகே.
எதனா டல்லானாங்கன்னா ஒரு ஹக் கொடுத்துட வேண்டியதுதான்.
ஆ இப்போ கூட ஓரளவுக்கு தான் ஓகே இருக்கு அப்படின்ட்டாங்க. இன்னும் என்னலாம் பண்ணா ஓகே ஆகும்? அத பத்தி சொல்லுங்க.
எனக்கு வந்து ஃபுல் டைமா இவர் வீட்லயே இருந்தா ஓகே ஆயிடும்.
இருக்க முடியாதுல்ல அப்படி.
அது ரொம்ப கஷ்டமான டாஸ்க்.
நான் வந்து உங்களை சூரியவாசம் தேவயானி மாதிரி பாக்குறேன், அதுக்கு நான் சரத்குமார் மாதிரி போய் உழைச்சாதான் நான் ஆக முடியும். பட் அதுக்கும் நான் ஒதுக்குறேன் டைம். இப்போ சண்டேஸ் ஆனால் நான் இவங்க கூட தான் இருக்கேன், ஸ்பெண்ட் பண்ணுறேன், இதெல்லாம் பண்ணுறேன்.
இப்போ லாஸ்டா ஏற்காடு போனோம். அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியும் வந்துட்டாங்க. நாங்க அங்க எப்படி என்ஜாய் பண்றது?
ஓ! ஆ பாத்தீங்களா? இப்ப தெரியுதா?
சரி இப்போ வேற எங்க கூப்பிட்டு போகணும்?
எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம்.
போனேனே இப்போ போயிட்டு தான் நேற்று வரோம், கூப்பிட்டு போய் விட்டு தான் வந்தேன்.
ம். ஆ. ம். பட் அத தாண்டி அவங்க வேற எதுவும் எதிர்பார்க்கறாங்க.
என்னதான் எதிர்பார்க்குறீங்க?
சொல்லுங்க.
எனக்கு டைம் தான், இவர் கூட இருக்கணும் அவ்வளவுதான்.
ம். ம்.
இன்னொன்னு என்ன, பாப்பா விட எனக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுக்கணும்.
இவங்க அதுலயும் பொசசிவா இருக்கிறாங்க.
ஆ அதுவும்
அது என்னன்னா எனக்கு அதை அக்செப்டே பண்ணிக்க முடியல. அவ என் பொண்ணு தான், பட் இருந்தாலும் இவரோட லவ் ஃபர்ஸ்ட் எனக்கு தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு.
ம். ஆ.
அது எனக்கு தான் புரியவே இல்லை. அது எப்படின்னு, அது எப்படி அது ஃபீலே எனக்கு சொல்ல முடியல. Because எங்கள் ரெண்டு பேருக்கும் உருவான ஒரு குழந்தை, அவளை நான் ப்ரைஸ் பண்ணும்போது நீ என்ஜாய் தானே பண்ணணும். அது என்ன அங்கே வந்து நீ என்னதான் லவ் பண்ணணும், எனக்கு தான் அதிகமாக நீ கொஞ்சணும், அது என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
அவங்களுக்கு இப்போ ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் தான் ஆகுது.
ஓகே. One and half years பேபிக்கா இவ்ளோ சண்டை?
அவங்க
ஒன் அண்ட் ஆஃப் பேபி பொண்ணு தான்.
அது இப்போ வர்ற வரைக்கும் நான் இது பண்ணிட்டு தான் வந்தேன். பாப்பா காலை வந்து டேஷ்போர்ட்ல வச்சுதான் அதை தொட்டு கும்பிட்டுட்டு வர்றாரு.
கார் டேஷ்போர்ட்ல வச்சா பார்க்க அழகா இருந்தது.
இவதான் இவதான் என்னோட சாமி, இவதான் என் குல.
சின்ன காலு, சின்ன விரல், சின்ன விரல், சின்ன காலு, பார்க்க அழகா இருந்தது. சரி இந்தாமான்னு சொல்லிட்டு தொட்டு கும்பிட்டேன்.
அவர் என்ன யோசிக்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஏம்மா நீ சண்டை போடுற அப்படின்ற மாதிரி.
திருப்பி இவன் டேஷ்போர்ட்ல கால் எடுத்து வைக்கிறான். எதுக்கு வரும் என்ன நினைப்பான்,
அப்புறம் அவங்க கல்யாணம் தொட்டு கும்பிட்டீங்களா?
இல்ல.
அதுக்கு சண்டை.
ஆ, எந்த மட்டும் பண்ணல அப்படின்ட்டு.